நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் திருக்குறளின் மூன்றாவது அதிகாரத்திற்கு வருகின்றோம். இந்த மூன்றாவது அதிகாரம் நீத்தார் பெருமை என்று அழைக்கப்படுகிறது. நீத்தார், நீத்தார் என்றால் யார் அவர்கள்? எல்லாவற்றையும் நீங்கியவர்கள். அதாவது அவங்க இந்த உலகத்துல வேண்டாத காரியங்களை, வேண்டாத செயல்களை, வேண்டாத வார்த்தைகளை எல்லாம் விட்டு விலகி அவைகளையெல்லாம் நீத்தவர்கள். ஒரு மாசு மறுவற்ற ஒரு நடவடிக்கை, ஒரு ஒழுக்கமான நடவடிக்கை, இவைகளை கை கொள்ளுபவர்கள். இவைகளையெல்லாம் செய்பவர்கள் தான் நீத்தார். இந்த உலகத்திலே விட்டு விட்டு போவது அது நீத்தார், அது ஒரு பக்கத்துல. ஆனால் உலகத்திலேயே வாழ்ந்து கொண்டு நாம் தவறான பழக்கங்கள் எதையும் கடைபிடிக்காமல் நல்ல காரியங்களை செய்யக்கூடிய, நல்ல ஒழுக்கமான செயல்களை செய்யக்கூடிய, அதையே மக்களுக்கு எல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய அந்த பேராசை, ஆசை, இவைகளை எல்லாம் விட்டவர்கள் இவர்கள்தான் உண்மையிலேயே நீத்தவர்கள். இந்த நீத்தார் பெருமை என்பது இது இந்த அதிகாரத்திற்குள் அந்த நீத்தாருடைய பெருமையை திருவள்ளுவர் சொல்லி இருக்கின்றதை ஒவ்வொரு குறளாக பார்க்கும் பொழுது அது மிக பிரமாண்டமாக இருக்கிறது. நீத்தார் என்றால் அவர்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஏதோ நீத்தார் என்றால் ஏதோ இந்த எல்லா தூய்மையை விட்டுட்டு போய் தவம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டோம், அதனால் நாங்கள் அங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்க போயிருந்தோம் அப்படின்னு சொல்றதோ அந்த மாதிரி இல்லை. இந்த உலகத்திலேயே இருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து இந்த உலகத்துல இருந்தாலும் அவங்க இந்த உலகம் வந்து என்னென்ன விஷயங்களை எல்லாம் தவறு என்று சொல்லுகிறதோ, தவறு என்று சுட்டி காமித்திருக்கிறதோ, அவைகளை எல்லாம் அவர்கள் நீத்தவர்களாக இருக்கிறார். இதுதான் நீத்தார் பெருமை. நீத்தார் பெருமை என்பது இதுதான். ஆக இந்த நீத்தார் பெருமையை பற்றி சொல்லும் பொழுது வள்ளுவர் முதல் குறளிலேயே சொல்கிறார், ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. அவர் சொல்றார், என்ன சொல்றாருன்னா, ஒழுக்கத்து நீத்தார் பெருமை. அந்த முதல்ல அவர் சொல்றது அதுதான். அந்த ஒழுக்கம் என்பதை கடைபிடிக்க கூடியவர்களாக இருப்பவர்கள் தான் நீத்தார். வேற ஒண்ணும் இல்லை. நீத்தாருன்னா வேற எல்லாத்தையும் நான் விட்டுட்டு நான் போயிட்டேன், பல கோடி சொத்துக்களை வந்து நான் வந்து ஒரு கோயிலுக்கு எழுதி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாத்தையும் எழுதி வைக்கிறாங்களே, அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. அதுல நம்ம யாரையும் எதையும் சொல்லலை. அது என்னன்னா, திருவள்ளுவர் சொல்லும்போது இந்த நீத்தார் பெருமைனா ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. இதுதான் இந்த ஒழுக்கம் வந்து இதுதான் நீத்தார் பெருமை. இவைகளையெல்லாம் அந்த ஒழுக்கத்தில் கடைபிடிப்பவர்கள் தான் இந்த உண்மையான நீத்தார். அதை வந்து விழுப்பத்து வேண்டும் பணிவல் துணிவு. என்ன சொல்றாரு அடுத்தால, இதுதான் வந்து விழுப்பத்து வேண்டும். உலகத்துல ஒழுக்கத்து நீத்தார் பெருமையை, இப்படிப்பட்ட ஒழுக்கத்திலே சிறந்தவர்களை நாம் வந்து மக்கள் மத்தியிலே வந்து அவர்களை வந்து எடுத்து சொல்ல வேண்டும். அவர்களை பற்றிய செய்திகளை நாம் புத்தகமாக நூல்களாக எழுத வேண்டும். இவர்களையே நாம் வந்து பேச வேண்டும். இவர் இன்னென்ன வகையிலேயே நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அந்த ஒழுக்கத்து நீத்தார் பெருமையைத்தான், ஒழுக்கத்து நீத்தார் பெருமை, அந்த பெருமையைத்தான் விரும்ப வேண்டும். விழுப்பத்து விழுப்பத்து வேண்டும், விழுப்பத்து வேண்டும். இதை வந்து நாம வந்து விரும்பணும். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள்லாம் ஒவ்வொருத்தரை பற்றியும் பெரிய சினிமா நடிகர்களை பற்றிலாம் வந்து அவங்கள பற்றி புத்தகம் எழுதுறாங்க, சினிமா நடிகரை பற்றி எழுதுறாங்க, ஸ்போர்ட்ஸ்மேனை பற்றி எழுதுறாங்க, அரசியல் தலைவர்கள் எழுதுறாங்க, பெரிய படை தளபதிகளை எழுதுறாங்க. எத்தனையோ புத்தகங்கள் எவ்வளவோ வந்து வருது. ஆனால் இதில் எல்லாவற்றிலையும் நாம் எதை விரும்பி செய்ய வேண்டும் என்றால், சமுதாயம் எதை விரும்ப வேண்டும் என்றால், எது சமுதாயத்திற்கு நல்லது என்றால் விழுப்பத்து வேண்டும். எப்படி என்றால் ஒழுக்கத்து நீத்தார் பெருமை. இப்படி இந்த ஒழுக்கத்துல வந்து இந்த நீத்தார் என்பவர்கள் ஒழுக்கத்தில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடியதை அந்த அவங்கள பற்றிய பெருமைகளை தான் பேசணுமே ஒழிய, அந்த பெருமைகள் சொல்றதுதான் வந்து நல்லதே ஒழிய மற்றபடி எத்தனையோ வருது. அது ஒரு பக்கத்துல இருந்தாலும் இதை வந்து சொல்லும் பொழுதுதான் எத்தனையோ பேர் இதை பின்பற்ற முடியும். அவ்வளவு கஷ்டமான ஒண்ணு. அதை சொல்லிட்டு விழுப்பத்து வேண்டும் அப்படின்னு இதை நீங்க விரும்பி இப்படித்தான் வந்து போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பணுவல் துணிவு அப்படிங்கிறார். பணுவல் துணிவு அப்படின்னாச்சுன்னா எல்லா இலக்கியங்களும் எல்லா நூல்களும் பெரிய பெரிய நூல்கள் எல்லாமே இதைத்தான் சொல்கிறது என்கிறார்.
நீங்க ஒரு பெரிய நூல்கள் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு நூல் இருக்குது. அப்படி இந்த ஒவ்வொரு நூல்களையும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இதைத்தான் சொல்றாங்க, வேற எதையும் வந்து சொல்லலை. அப்போ நாம வந்து எதை விரும்பணும் அப்படின்னு சொன்னா, எதை வந்து மக்கள் மத்தியில வந்து நாம வந்து கொண்டு செலுத்தணும், அவங்களுக்கு வந்து தெரிவிக்கணும் அப்படின்னாச்சுன்னா, இந்த மாதிரி ஒழுக்கத்தில் சிறந்தவர்களை வந்து நாம் வந்து பாராட்டி பேசுவது, அவர்களை பற்றிய நூல்கள் எழுதுவது, இதை வந்து நாம் விருப்பமாக செய்யும் பொழுதுதான் இந்த உலகத்திற்கு நல்லது. அதெல்லாம் வந்து சொல்ற, அதைத்தான் திருவள்ளுவர் சொல்றாரு. அவர் அதை தான் சொன்னதோடு நிப்பாட்டி இல்லை. இது வந்து பணுவல் துணிவு. பணுவல் துணிவுன்னா நூல்கள், எல்லா நூல்களுமே நான் மட்டும் சொல்லலை ஐயா, எல்லா நூல்களையுமே இதுதான் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாரு. ஏன்னா இந்த இதுகளெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு முக்கியமான ஒரு பெரிய விஷயமா வருதுன்னு சொல்லி பார்க்கும்போது, நான் வந்து இந்த இதுகளை இந்த குறளுக்கு வந்து நான் எழுதும்போது, இந்த குறளுக்கு வந்து விளக்கம் எழுதும்போது அப்போ வந்து ஒரு பத்திரிகையில வந்து ஒரு செய்தி என்னன்னா, அது ஒரு நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஒரு புகழ் வாய்ந்த ஒரு ஆங்கில பத்திரிகை. அந்த பத்திரிகையில இந்த செய்தி வருது. இப்போ என்னன்னா, பிரான்ஸ்ல வந்து ஒரு கான்ஃபரன்ஸ், ஒரு பிஷப் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று நடக்குது. அவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒத்துக்கிறாங்க. அந்த கத்தோலிக்க பிஷப் கான்ஃபரன்ஸ் வந்து ஒரு விஷயத்தை வந்து மக்கள் மத்தியில வந்து அவங்க இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்றாங்க. எப்படின்னா, அங்க வந்து அந்த சிறுவர்கள் மத்தியில வந்து அந்த கத்தோலிக்க குருமார்கள், அந்த கோயில் நிர்வாகம், மற்றவங்க எல்லாருமே இதுல அந்த சிறுவர்களை அப்யூஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அப்படி இந்த மாதிரி அதெல்லாம் பெரிய தவறுகள் நடந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இங்க நமக்கு வந்து அது தெரியாது. அது ஒரு எந்த இடத்துல இருக்குமோ அப்பந்தான் அதனுடைய இதை நாம கண்கூட பார்க்க முடியும், அதனுடைய கடுமையை வந்து உணர முடியும். இன்னைக்கு நான் வந்து ஒரு செய்தி சொல்றேன்னா அதை நீங்களும் கேட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்னு இல்லை, அதை வந்து உண்மையை அதை வந்து உணரணும். எத்தனையோ சிறுவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இப்போ ஒரு 70 வருஷம் அவங்க இதை கொடுத்துருக்கிற இந்த கணக்கு பிரகாரம் ஒரு 70 வருஷங்கள்ல லட்சக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது உண்மைதான். எங்களுடைய குருமார்களால இப்படிப்பட்ட ஒரு தவறான காரியம் நடைபெற்றது உண்மைதான். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்க ஒரு அவங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணுமோ, அதுக்கப்புறம் இதுக்கு நாங்கள் வந்து என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் வந்து செய்கிறோம், இதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி, அதுதான் அந்த கிறிஸ்டின் ஐடியாலஜியில் வந்து கன்ஃபெஷன் அப்படிங்கிறது சொல்கிற மாதிரி அந்த கன்ஃபெஷனே அதை வந்து அதை ஒப்புக்கொள்கிறாங்க, இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஆக இது பாருங்க, இது எந்த இடத்துல எந்த மாதிரி நடந்திருக்கு. ஏதோ ஒரு வைராக்கியமா ஒரு ஒரு மதத்திற்குள்ள போகும் பொழுது நாங்கள் இந்த கொள்கையை கடைப்பிடிப்போம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் போறாங்க. ஆனால் அங்கே உள்ள சூழ்நிலைகள் எப்படியோ அந்த மாதிரிலாம் வந்து தவறுகள் நடக்கிறதுக்கு ஏதுவாகுது, அது நடக்குது. ஒரு 70 வருஷ காலமாக அவங்க வந்து இந்த விஷயத்தையே ஒப்புக்கொள்ளலை. இது வந்து இன்னும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு பாரிஷ்லேயும் வந்து ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டு, அதுகளெல்லாம் வந்து இது பண்ணிச்சு. எல்லா பத்திரிகைகளில் வந்து எழுத ஆரம்பித்தாங்க. 70 வருஷம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அப்போமெல்லாம் வந்து இரண்டாம் உலக போர் வந்து நடக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள். அன்னைக்கு வந்து உள்ள யுத்த வெறியில வந்து எதையும் செய்திருக்க முடியாது. இல்லை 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 இல்லைன்னு எல்லாத்தையுமே இல்லைன்னு சொல்லி அது அப்படியே வந்துட்டு. ஆனாலும் இதை பற்றிய வெளிக்கொணர்வும் நடந்துக்கிட்டே இருக்கு. இதுல அங்க நடந்திருக்கு, இங்க அப்படி நடந்திருக்கு. ஆக அது ஒரு பக்கம் இருந்தாலும் இதையெல்லாம் நாங்க இல்லை இல்லைன்னு சொன்னவங்க கடைசியா 70 வருஷம் கழிச்சு ஒப்புக்கொள்றாங்க. நாங்க இதுக்கு தகுந்த பரிகாரம் காண்றோம். நாங்க யார் யாரெல்லாம் இதனால் பாதிக்கப்பட்டவர்களோ அந்த பாதிக்கப்பட்டவர்கள் என்னென்ன இழப்புகளை அவர்கள் சந்தித்தார்களோ, விளையாட்டு இல்லை அது வந்து ஒரு சிறுவர்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்க மனநல பாதிக்கப்படுது அப்படிங்கும்போது அவங்களுடைய வளர்ச்சி அந்த இதுகள் எல்லாமே பாழா போயிடும். அவங்களுடைய வளரும் பருவத்துல வந்து இந்த மாதிரி காரியங்கள் வந்து நடக்கும் பொழுது ஒரு ஆறாத வடுவாக மனதில் இருக்கும் எப்பவும் அந்த சிந்தனை. ஆக இப்படி வரும்பொழுது இந்த இதுகள்லாம் மக்கள் அந்த குழந்தைகள் மத்தியில அது ஒரு வடுவாக இருந்து முன்னேற்றத்தையே கெடுத்துருது. அதுக்காகெல்லாம் வந்து நாங்க வந்து ஒரு இழப்பீடு கொடுப்போம், அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க செய்தாங்க. ஆக இது வந்து இப்படித்தான் வந்து எந்த இடத்துல இது வந்து அந்த அந்த ஒழுக்கத்து நீத்தார் பெருமை, அந்த ஒழுக்கத்து நீத்தார் வந்து அவங்கள பற்றி நாம வந்து சொல்லதான் வேணும் அப்படின்னுங்கும் போது அது தெரியுது இல்லை, அந்த ஒழுக்கம் இல்லாததுனால எவ்வளவு பெரிய விளைவுகள் வருது அப்படின்னு சொல்லி. இது பிரான்ஸ்ல மட்டும் இல்லை, நிறையாவே இருக்குது. ஆக இந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒழுக்கத்தை பற்றிய காரியங்கள் தான், ஒழுக்கத்தை பற்றிய இந்த பெரியவர்களை பற்றித்தான் அவங்க வந்து எழுதணும், அவங்களை பற்றி தான் எழுதணும். இதுதான் எல்லா இலக்கியங்கள்லையும் எல்லா பெரிய நூல்களையும் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி, இந்த நீத்தார் என்றால் அவங்க யாரு? அவங்க உலகத்தில் ஒழுக்கமானவர்கள் என்று அவர் சொல்லி, இது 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 ஒரு பக்கம் ஒரு முதல்ல அவர் சொல்றாரு. ஆனா இந்த இந்த நீத்தார் பெருமையில அவங்கள பற்றியெல்லாம் சொல்லும் பொழுது அவர் சொல்லக்கூடிய காரியங்கள்லாம் மிகப்பெரிய அளவுல இருக்கு. அதையெல்லாம் நம்ம வந்து வரிசையா பார்ப்போம். நாம அடுத்தாப்புல ரெண்டாவது 22வது குறளை நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.